ஏஎன் டிவி இரவு மணி செய்திகள் செய்திகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் அச்சுறுப்பாக்கம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆலப்பாக்கம் கடம்பூர் மற்றும் கோழியாலம் ஆகிய மூன்று ஊராட்சிகளில் இன்று செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கோலியாலம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஜெயப்பிரகாஷ் அவர்களின் ஏற்பாட்டில் கோலியாளம் ஊராட்சி மன்ற கட்டிடத்தில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சுந்தர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி முகாமை தொடங்கி வைத்தார் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி செல்வம் அச்சரப்பாக்கம் ஒன்றிய கழக செயலாளர் ஜி தம்பு அச்சரப்பாக்கம் ஒன்றிய துணைத் தலைவர் விஜயலட்சுமி கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர் இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை எரிசக்தி துறை கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை கால்நடை பராமரிப்பு பால்வளம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை வேளாண்மை உழவர் நலத்துறை பதினைந்து துறைகள் என நாற்பத்தி ஆறு சேவைகள் அளிக்கப்பட்டன இதில் ஆலப்பக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கலைவாணி சக்திவேல் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு சீனிவாசன் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு ஜெயக்குமார் திமுக தொண்டரணி துணை அமைப்பாளர் திரு எஸ் கோகுல் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் வார்டு உறுப்பினர்கள் ஊராட்சி செயலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையாக நின்று கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர் மேலும் மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் அதிகளவில் அளிக்கப்பட்டது மற்றும் வீட்டு மின்சாரம் வேண்டி பெருமளவில் மனுக்கள் பெறப்பட்டது ஆண்களை விட பெண்களின் அளவு அதிகமாக காணப்பட்டது கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பட்டகம் வழங்கப்பட்டது முதல் உதவி பெட்டி வழங்கப்பட்டது முகாமில் பயன் பெற்றவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர் இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ஏஎன்டிவி செய்தியாளர் திரு கபீர் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொண்ட ஏஎன் டிவி சேனல் இது உங்கள் சேனல்